Hi KH families, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது பங்குனி பவுர்ணமி Part-2vlog. Part-1 பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த பௌர்ணமி கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் கொண்டு போயிருக்கோம். ஸ்டார்டிங்கே நம்ம நோட்டீஸ் வச்சு பூஜை போட்டாச்சு. எதுக்காக சொல்லி பார்க்குறீங்களா? அடுத்த மாதம் சித்திரா பவுர்ணமி திருவிழா பண்ணுறதுக்கு. நம்ம கோவில் திருவிழா விலாகும் ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் அப்டேட் ஆகும். லாஸ்ட் இயர் நடந்த திருவிழா விலாகும் நான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்களுக்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். நம்ம கோவில் திருவிழா 3 டேஸ் நடந்திருக்கும். நம்மளோட நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் தெரிஞ்சிருக்காது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்கை செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் இயர் இது போல் நோட்டீஸ் வச்சு பூஜை போட்ட வீடியோ பார்த்துட்டே நோட்டீஸ் கேட்டதுனால நான் தனியாக போஸ்ட் போட்டிருந்தேன். அதே போல் இந்த இயரும் போட்டிருக்கேன். நம்ம திருவிழாவோட டேட்ஸ் அண்ட் நம்ம திருவிழாவோடைய அப்டேட்ஸ் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா போஸ்ட்டை செக் பண்ணிக்கோங்க.
ஓமரகரா எங்கள் அறிவோம் போ. என்ன மரகரா எங்க தேவி சகாயம் அம்மா. அம்மா மாய சகாயம் அம்மா. மாய சகாயம் அம்மா ஆத்தாலே சருணம் அம்மா. ஓதி வைத்த என் குருவே ஒரு நாளையான் மறவே. பாடி வைத்த என் குருவே பல நாளையான் மறவேன். ஐயா எவ்வேல மறந்தாலும், ஐயா எவ்வேல மறந்தாலும் உன் சீர்பாதயான் மறவேன். ஓதி வைத்த என் குருவே ஒரு நாளையான் மறவேன்.
உப்பு கரிக்குது
பாடி வைத்த என் குருவே உன்னை கனவிலோ யான் மறவேன்.
கடல் தண்ணியும்.
அல்லல் போல் வல்வினை போல் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போல் போகாத துயரங்கள் போகும். எல்லாமா மாமருத கோபுரத்தில் வீற்றிருப்பாய். எங்கள் மகா கணபதியை கைதொழுகிறேன் தேவா. கும்பிடும் தெய்வம் ஐயா, சாமி கும்பிடும் தெய்வம் ஐயா, குல தெய்வம் நாளையில பேரடிமை கொண்ட தெய்வம் மதுரை வீரா, பெரியோர்கள் நாளையில நீ பேரடிமை கொண்ட தெய்வம். கூப்பிடையா உன் மருள குறை கொடுக்க வேண்டும் ஐயா, ஆண்டவா தட்டும் ஐயா.
ஜெயம்மான்னு கூப்பிடு. ஜெயம்மாவை கூப்பிடு.
ஜெயமாவா?
ஜெயம்மா.
ஜெய்.
ஜெயம்மா. ஆ.
ஒரு நாய் கொல்லையிலே ஜெயம்மா நீ ஓடி மறந்தாயம்மா. அம்மா அரணாய் கொல்லையிலே ஓடி மறந்தாயம்மா. அம்மா வாக்கிட்டா தப்பாதம்மா, வரம் கொடுத்தால் பொய்யாதம்மா. அம்மா கூப்பிடும் வேலையிலே ஜெயம்மா நீ காட்சி தர வேண்டும் அம்மா. அம்மா வாத்தி நல்ல வாத்தி வரங்கோரம்மா. வாழூருக்கு ஜெயம்மா கைகோரம்மா. தேவா தேவா பத்தி நல்ல பத்தி வரங்கோரம்மா. புயலுக்கு தாயே கைகோரம்மா. தேவா தேவா காடு ஏனம்மா குருவாலையா வீடு ஜெயம்மா
நீ விடுவாயே.
தெய்வம் என்று கைவிளக்கே ஜெயம்மா போற்றி தெய்வம் என்று புருஷனே புருஷனே தெய்வம் என்று புல்விளக்கே புல்விளக்கே சாத்தி வைத்தாய். தேவா தேவா ஏ கண்ணி விட்டு அம்மா கனி அழுதாள் கலங்குதடியே ஏனம்மா மக்கள் எல்லாம். தேவா தேவா புருஷனே தெய்வம் என்று புல்விளக்கே சாத்தி.
கண்ணீரிட்டு ஏனம்மா நீ அழுதால் கலங்குதடியே ஏனம்மா மக்கள் எல்லாம் அண்ணீரா ஏனம்மா தண்ணீரம்மா விளையெல்லாம் ஏனம்மா. மதுரனியா
அங்காளம்மா.
பகவதி கௌமாரினி அங்காளம்மா பகவதி கௌமாரி குறை கொடுக்க வேலையில் அங்காளி குறை கொடுக்க வேண்டும் அம்மா. அம்மா தங்கினாலா தாழனூரா தனி கெடுந்தா மலையனூரா. ஏ குந்தினாலா கோவநகர் குடிகொண்டா மலையனூரா. ஏ ராயபுரம் தேசமெல்லாம் அம்மா விளையாடி வந்தவளாம் அந்த செம்படவ ஏனம்மா கொல்லையில. ஏ போட்டம் வந்தால் அங்காளியே ஆஜனத்த கொல்லையில. ஏ ஈசான அங்கம்மா கொலையில போட்டம் வந்தால் அங்கம்மா ஆஜனத்த அங்காளம்மா. ஏ செம்படவர்க்கே ஏனம்மா மீன் பீடிப்பான். ஏ செம்படவர் ஏனம்மா பெண்ணல்லவா மீன் பீடிப்பான். ஏ வலவீடிக்கே ஏனம்மா மீன் பீடிப்பான். ஏ செம்படவர் ஏனம்மா பெண்ணல்லவா.
அலங்காரம் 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 பண்ணிட்டோம். அலங்காரம் பண்ணிட்டோம். சாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டோம். சாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டோம்.
நீராடி நீர் குளித்தார் மதுரை வீரா நீராடி நீர் குளித்தார் நிலவன திலகமிட்டார். அவர் கடலாடி கட குளித்தார் காவிவண்ண திலகமிட்டார். சாமி பட்டு பல பலன ஆடி வர வேண்டும் ஐயா. ஐயா காவி காவி வேட்டி கட்டி மதுரை வீர காவி வேட்டி கட்டி ஆடி வர மதுரை வீரா. ஏ கச்ச வரிஞ்சி கட்டி மதுரை வீரா கச்ச வரிஞ்சி கட்டி உனி காவி கச்ச சுங்குமிட்டார். ஐயா கச்ச வரிஞ்சி கட்டி காவி கச்ச சுங்குமிட்டார். சாமியே கூப்பிடும் வேலையில நீ குறை கொடுக்க வேண்டும் ஐயா. ஏ வேகம் ஐயா உன் புரவி மின்னல் ஐயா உன் சவுக்க ஐயா நீ வெள்ள புரவி ஏறி மதுரை வீரா நீ வெள்ள புரவி ஏறி வெளிப்பட்டு வந்திரையா.
சாமி வேகமையா உன் புறவி மின்னலையா உன் சவுக்க. ஏ கஞ்சா வெறினப்பா கணவரியன் கொண்டதோர மதுரை வீரா அவனி மயக்கமாட அடிமடக்கம் கொண்டதோர. அவரு குடிப்பாரா வெள்ளக்கல்லு கொப்பளிப்பா சாராயம். ஏ சாராய போதையில கொல்லுவாரா பேய்கள் எல்லாம். ஏய் அந்த வேட்டை நாய் சங்கிலியும் வெளிப்பட்டு வாரும் ஐயா. ஏ அவன் காத்தானல்ல காத்தா கருப்பனடாம். ஏ ஆடி வர மதுரை வீரா வரானடா கருப்பாழகா. ஏ மானானல்ல மானா மதுரையப்பா. ஏ மணிபோய ஆண்டவா பட்டணமா மதுரையடா. ஏ பொம்மி நல்ல பொம்மி மானவாளா. ஏ ஆடி வர சாமி வரானடா. ஏ வெட்டநாயே ஆண்டவா சங்கீரியா. ஏ வெளிப்பட்டு மதுரை வீரா வரானடா சங்கீரியா. ஏ வீரசாட்சி ஆண்டவா கையெழுத்து. ஏ ஆடி வர மதுரை வீரா வரானடா. தேவா. ஏ வீரசாட்சி ஆண்டவா கையெழுத்து. விளையாடி மதுரை வீரா வரானடா. கையெழுத்து. ஏ வெள்ளி நல்ல வெள்ளி பிரம்பெடுத்து விளையாடி மதுரை வீரா வரானடா. பிரம்பெடுத்தார். தங்க பிரம்பெடுத்தார். விளையாடி வராரையா. தங்க தங்க பிரம்பெடுத்து விளையாடி மதுரை வீரா வரானடா. பிரம்பெடுத்து. ஏ அள்ளிடா சாமி அந்த வெண்ணீரெல்லாம் நிலைகளெல்லாம் மதுரை வீரா திருவுதானா. தேவா தேவா. வெட்டருவா வெட்டருவா கையெடுத்து விளையாடி மதுரை வீரா வரானடா. கையெடுத்து. ஏ வீரசாட்சி ஆண்டவா கையெடுத்து விளையாடி மதுரை வீரா வராரையா. பிரம்பெடுத்து. ஏ வெள்ளி நல்ல வெள்ளி பிரம்பெடுத்து விளையாடி மதுரை வராராடா.
வெள்ளியில ராஜா வருவேன்.
வீரஜாதி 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 ஆண்டவா கையெடுத்து கொடை கொடுக்க சாமி வராரடா. காத்தனல்ல காத்தா கருப்பனடா ஆடி வர மதுரை வேண்டுமாடா. தேவா தேவா. ஏய் ஆண்டவரை பாத்தியா? குடிப்பாரா வெள்ள கல்லு. அவரு கொப்ப நீ குச்சி போயிரு கல்லு எங்க ஊர்ல. ஏய் குடிப்பா ஆண்டா வெள்ள கல்லு. ஏய் அவன் கொப்பளிப்பா சாராயத்தை.
சாராயத்தே
கஞ்சாவரியன் ஐயா சாமி அவரு கனமழக்கம் கொண்டதொர. ஏய் அவனி மழக்கமாடா அடி மழக்கம் கொண்டதொர. இது அடிச்சவனதான் மழக்கம் அவரு அடி மழக்கம் கொண்டதொர. ஏய் கடல் கொண்ட சாராயமோ அந்த கடல் கொண்ட சாராயம் அந்த கடு பல்ல சின்ன பல்லுக்குது பாத்தியா கடவா பல்லு.
ஆமா
கடல் கொண்ட சாராயமோ அந்த கடுவழக்கு பத்தாது.
சாராயம்மா பத்தாது
அவன் கெஞ்சா நல்ல கெஞ்சா மயக்கமாடா. என்ன மயக்கம் ஆண்டவா கொண்டதோர பெரிய நடா அவனி வெறிய நடா அடிமழக்க கொண்டதோர. ஏ ஊது வண்ட ஆண்டவா அவ சங்கு நாதம். ஏ அடிவர ஆண்டவா அருமாடா நாதம். அவன் அடிச்ச நல்ல அடிச்ச போத தண்ணியில். ஏ கொல்லு வண்டா சாமி அந்த கைகளெல்லாம். தேவா தேவா. ஆண்மரத்தே ஆண்மரத்தே கல் கூடிப்பார் போதையல்ல ராஜா அந்த பெண் மரத்து கூடிப்பார். வாழ நல்ல வாழ கருவாடுடன் ஏ வகை வகையா ராஜா வருகிறார் கருவாடு.
வேகமாடா வேகமாடா உன் கூரவி, ஏ மெல்லாதடா ராஜா அந்த முத்தாவுக்கு. வெள்ளி நல்ல வெள்ளி புறவி ஏறி வெளிப்பட்டு சாமி வரும் ஐயா. புறவி ஏறி வெள்ள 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 குதிரை ஏறி வெளிப்பட்டு ஆண்டவா வரும். ஏறி கொண்டையிலே கொண்டையிலே ரெண்டு பெண்ணு ஏ ஆடி வர மதுரை வேண்டும் மாடா. ரெண்டே பெண்ணு பொல்லி நல்ல பொம்மி மாணவாள ஆடி வர மதுரை வாரானாரா. காத்தா நல்ல காக்கா கழுகுகளா கழுகு போல ஆண்டவா தேவா தேவா வெட்டருவா கையெடுத்து அந்த கும்பிட்டு கும்பிட்ட மக்களுக்கு ஏ குறைவந்தோம் மதுரை வீரா மக்களுக்கு ஏ வட்டியே ஆண்டவா மக்களுக்கு ஏ ஆண்டவா ஐயாதாரா மக்களுக்கு ஏ வந்து நல்ல ஆண்டவா வரங்கோடைகள் ஏ வாழ்த்துமே ஆண்டவா கைகோடைகள்.
அப்பா, இந்த கிரகம் யார் மேலப்பா இது பண்ணணும்?
அப்போ ஆள் நிரந்தரம் பண்ணல.
ம் ம் ஆ சரி.
மதியம் மறைஞ்ச நாளைக்கு மேலே தான் இதுக்கு பதில் கிடைக்கும். அது வரையிலும் இது எந்த மக்களும் சரியில்லாத மக்களை வச்சு நான் என்னடா பண்ண சொல்கிறேன்?
ஆ அது நீ தான், அது நீயே பார்த்துக்கோ.
யார் நல்லா நிற்கிறா சொல்லு? எந்த மக்கள் ஒழுங்காக நிற்கிறீங்க? உங்களுக்கு பிரச்சனை பிணின்னு வரும்போது இந்த இடத்துக்கு போய் துட்டு இல்லாத வேலையை பார்த்து போகணும்.
ஆண்டவனை தேடுறா, சாமி தேடுறீங்க.
அப்போ தான் வருவாங்க, அப்போ தான் வருவாங்க.
புரியுதா? அதுக்கப்புறம்
வர மாட்டாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆனால் அந்த வர மாட்டாங்க கிட்ட.
இதுக்கு நேரம் வரும். நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பதில் கொடுப்பேன். அவனும் அதே மாதிரி நாள்லேருந்து என்ன கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கான். நான் இதுக்கு பதில் கொடுக்க முடியாது.
ம் ம்
நேரம் வரும். அந்த நேரத்தோட நான் அசைக்க தேவையில்ல.
ஆ ஆ
அது ஆட்டோமேட்டிக்காக மாறி மாறி தான் வருமே தவிர ஒரு இடத்துல நிற்காது.
ம் ம் ம்
இது நிரந்தரம் இல்லாதவங்க அவங்க யாருக்குமே சரியில்லாதவங்க நான் தூக்கி வெளியே போட்டு போயிட்டே இருப்பேன்.
சரி சரிப்பா.
புரியுதா?
ஆ.
இது இந்த ஆண்டு எப்படி
யார் வராங்க, யாருக்கு கொடுப்போம் அவங்க?
ம்.
அந்த மக்களை வாடகை கட்டினீங்களோ அது போல் அத்தனையும் வாடகை கட்டி தூக்கி நிற்க வச்சு பூஜையில் நிறுத்தினேன்.
ம். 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 சரிப்பா.
கடைசி நேரத்தில் இந்த இடத்துல என்னையே நினச்சி ஒரு குரல் அழுது வந்ததுனால மறுபடியும் என்ன முடிமகனை வச்சு அழுக்க வச்சேன்.
ம். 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 ம்.
அது மாதிரி எத்தனையோ இருந்தாலும் எத்தனை ஜீவன்கள் இருந்தாலும் அத்தனையும் ஒன்றாக சேர்த்து மாற்றி கொடு.
ம். ம். சரி.
அந்த மாற்றி கொடுக்கும்போது எல்லாமே பரலும், பயப்பட்டாலும் தைரியமான.
ம். சரி சரி. இவர் என்னமோ ஒரு நந்தி வைக்கணுன்றான், தள்ளி தள்ளி போயின்னு இருக்கிறேன்.
அப்பா இன்னும் ஓராண்டு ஆகும். அதை நான் அது வெளியே சொன்னேன், 2 குறை முடியும், அதுக்கப்புறம் தான் இது நடக்கும்னு. இது ரெண்டாவது குறை
சரி.
சரி அப்பா, நெருப்பு திருநப்பா இது இப்போ அது பண்ணமா கேட்டியா?
முடியட்டும், பார்த்துக்கலாம்.
அப்பா, திருவிழா
வாப்பா.
ஆ,
வந்து
என்னப்பா?
அக்னி விழா பண்ண போகிறோம். அதான் அக்னி விழா பண்ண போகிறோம். பக்கத்துணையாக இருந்து நீ தான் பாதுகாக்கணும் உன்னுடைய பூஜை.
ம்.
ஆ
கத்தி மரம் இருக்குது, அக்னி
சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிடு.
டில்லி டில்லி வா.
வா வா.
கற்பூர வாடையப்பா கனவாட வீசுதடா. சாம்பிராணி ஆண்டவா வாடையப்பா.
ஆதியில் சொன்னது போல் செங்கோலும் உண்டு தான், தர்மம் உண்டு தான்.
என்னன்னு பாரு, இந்த விளக்குல என்னன்னு
புரியுதா? எந்த காலகட்டத்திலையும் மக்களை சிதற விடாத. ஏன்னா சில நேரத்தில் மக்கள் சிதற நிலையில் நிற்குது.
இது என்னன்னு பாரு.
அந்த சிதறத்தையும் எல்லாம் ஓடி போனாலும் மறுபடியும் ஒன்று சேர்த்து கொடுக்குறேன். அது எல்லாம் வந்து சேரும். ஒவ்வொரு இடத்துல இருந்து அதை பயன்படுத்திக்கலாம். தொண்டு செய்ய தான் நான் நிறுத்தி வச்சுக்கிறேனே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை.
இது நீ என்னதானா?
மக்கள் போது ஒரு நேரத்துக்கு ஒரு நேரம் ஒரு நேரம் உடம்பு இல்லை.
நீ மாலை போடலையாடா? எப்போ?
பெரிய மகள் வந்து.
அமரம் அமரமையா ஆண்டவனே அமரமையா சாமி அஞ்சன மேடையிலே மதுரை வீரா தான் போய் அமரமையா.
வழக்கம் போல் பங்குனி பவுர்ணமி பூஜையில் ஆயாங்க மேலே சாமி வர வச்சு அப்பாவுக்கு மாலை போடுவாங்க. அதே போல் போட்டாச்சு. அப்பா மேலே சாமி வர வச்சதுக்கப்புறம் தீ மிதிக்கிறவங்களும் இன்னைக்கு தான் மாலை போட்டாங்க. எல்லாருக்கும் அவல் பொரி, கடலை, சுண்டல் அது எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் கும்ப போட ஆரம்பிச்சாச்சு. இந்த மந்த் பவுர்ணமி பூஜை முடியவே விடிய காலையில் 4:15 ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.